ஒரு காலத்துல இலங்கை மக்கள ஃபேவரட் பைக்குன்னே சொல்லலாம். இந்த வாகனம் எல்லாம் இறக்குமதி தடப்பட்டதுல கொஞ்ச நாளா வராம இருந்த ஒரு பைக் இப்ப நம்மட கொக்கட்டிச்சோலையில காணப்படுற Yukthika T V S ஷோரூம்ல வந்து அவைலபிளா இருக்கு. அதுதான் இந்த ஸ்டைலிஷான ஜூபிட்டர் பைக். இலங்கைக்கு வந்து இந்த ஜூபிட்டர் ஒரு கம்பேக் கொடுத்துட்டேன்னே சொல்லலாம். உண்மையாவே ஸ்டைலிஷா முதலே விட நிறைய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட வந்து நம்மளோட ஜூபிட்டர் பைக்கை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்ஃபினிட்டி லைட் பார் கொடுத்திருக்காங்க. இதுல சிக்னல் லைட் கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட வெசல் கார்ல எல்லாம் வர மாதிரி இந்த இன்ஃபினிட்டி லைட் பாருக்குள்ளே இருக்கு. பாக்குறதுக்கு செம ஸ்டைலா இருக்கு. உண்மையா லேடிஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு அளவான கண்ட்ரோல்டான பைக். அதே நேரம் பெரிய சீட்டுமே வந்து கொடுத்திருக்காங்க. உண்மையாவே இந்த சீட்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு ஹெல்மெட் தாராளமா வைக்கலாம், அந்த அளவு ஸ்பேஸ் வருது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெட்ரோல் டேங்க். நீங்க இலங்கையில வேற எந்த பைக்லயுமே பார்க்க மாட்டீங்க, பெட்ரோல் டேங்கை நம்மளோட ஜூபிட்டர் பைக்ல முன்னுக்கு தந்திருக்காங்க. ஸோ இது உண்மையாவே வந்து five point one petrol tank. இது வந்து பைக்கு கீழே இருக்கிறதால தான் உங்களுக்கு இந்த பெரிய பேக் ஸ்பேஸ் வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் மீட்டருமே வந்து தந்திருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷல் நம்மளோட ஜூபிட்டர் பைக்ல என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லிட்டருக்கு உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தரப்போகுது. உண்மையாக பைக்குன்னு பார்த்தாலே அதுதான் ஸ்பெஷல். ஒரு லிட்டருக்கு அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தரப்போகுது. உண்மையாவே இலங்கையில நிறைய மக்கள் ஒரு ஃபேவரட்டான பைக்கா இருந்த பைக் நம்மளோட ஜூபிட்டர். கொஞ்ச நாளா இந்த வாகன பிரச்சனையில வராம இருந்தது, இப்ப திரும்பவுமே கம்பேக் தந்தது. இன்னொரு புது ஃபீச்சர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஐ டச் மாடல் ஸ்டார்ட் தந்திருக்காங்க. நீங்க ஜஸ்ட் இந்த இருக்கிற ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னாலே காணும், ரேஸ் எல்லாம் பண்ண தேவையில்ல, ஸ்டார்ட் வந்துடும். ஸோ கார் மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. நிறைய இதை காரை இன்ஸ்பயர் பண்ணி செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க சிக்னல் லைட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து சிக்னல் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆயிரும். எப்படி சிக்னல் லைட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகுதோ அதே மாதிரி நீங்க ஸ்பீட் வந்து எழுபதுக்கு மேல போக்குல வந்து சடனா நீங்க பிரேக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட எமர்ஜென்சி சிக்னல் லைட்ஸ் நாலுமே வந்து ஆட்டோமேட்டிக்கா எரியும். இவ்வளவு புது டெக்னாலஜி புது ஃபீச்சர்ஸ் எல்லாம் வச்ச TVS Jupiter bike வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த கிறிஸ்துமஸை முன்னிட்டு நம்மளோட கொக்கட்டிச்சோலையில காணப்படுற Yukthika T V S ஷோரூம்ல வந்து உங்களுக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ரெடி கேஷ்ல வேண்டிக் கொள்ளலாம். அப்படி இல்லை நாங்க லீசிங்ல வேண்டி போறோம் என்று நினைச்சீங்கன்னு சொன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தை கட்டிட்டு உங்களோட ஜூபிட்டர் பைக்கை நீங்க சந்தோஷமா உங்களோட வீடுகளுக்கு எடுத்து போகலாம். இந்த ஸ்டைலிஷான T V S one ten sport bike வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லிட்டருக்கு எண்பது கிலோமீட்டர் குறையாம ஓடும். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலாவே ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பிரைஸ் வரும். இது வந்து கிறிஸ்மஸ் ஓவரா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்க ரெடி கேஷ்ல இந்த பைக்கை உங்களோட வீட்டை கொண்டு போகலாம். இல்ல நீங்க லீசிங் போட போறீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னாலே இந்த பைக்கை சந்தோஷமா நீங்க உங்களோட வீடுகளுக்கு எடுத்து போகலாம். இந்த ஹேண்ட்ஸமான ரைடர் பைக்கை நீங்களுமே வேணும்னு நினைச்சா லீசிங்ல வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கட்டினீங்கன்னாலே சரி, இந்த ஸ்டைலிஷான நிறைய புது ஃபீச்சர்ஸ் வச்சு one twenty five C C Raider பைக்கை நீங்களும் உங்களோட வீட்டுக்கு எடுத்து போகலாம். இது வந்து என்டோக் பைக், என்டோக்லையும் ஹார்பரேட்டர் வர மாடல். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் லீசிங் டவுன் பேமெண்ட் கட்டியே நீங்க உங்களோட வீடுகளுக்கு எடுத்து போகலாம். இது வந்து என்டோக் எக்ஸ்பி ஃபியூவல் இன்ஜெக்டர் வார மாடல். இது வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கட்டி நீங்க உங்களோட வீடுகளுக்கு எடுத்து போகலாம். எதிர்காலத்துல அதிகமா பாவிக்கப்பட போற இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்லயே ஒன் ஆஃப் the best பைக்கான TVS iQube பைக்கை நீங்க வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டியே நீங்க உங்களோட வீடுகளுக்கு சந்தோஷமா எடுத்து போகலாம். விவசாயம் செய்யறாங்களுக்கு அதிகமா பயன்படக்கூடிய இந்த எக்ஸல் ஹண்ட்ரட் பைக்கை வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டியே நீங்க வீடுகளுக்கு எடுத்து போகலாம். பைக் டவுன் பேமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தோம். இதெல்லாம் எங்க கொடுக்காங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கொக்கட்டிச்சோலையில காணப்படுற யுக்திகா டிவிஎஸ் ஷோரூம்ல தான் இந்த ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது. ஸோ உங்களுக்கு டவுன் பேமெண்ட்ஸ் எல்லாமே நல்லா குறைச்சு கொடுத்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நியூ இயரையும் கிறிஸ்மஸையும் முன்னிட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரீ கிஃப்ட்ஸுமே வந்து கொடுக்காங்க. ஹெல்மெட் ஒன்று ஃப்ரீயா கொடுக்காங்க, பெட்ரோல் அடிச்சு கொடுக்காங்க, ஹேண்ட் கிரிப் கொடுக்காங்க, பொலிஷிங் க்ளோத் கொடுக்காங்க, பைக்கோட சர்வீஸுமே வந்து ஃப்ரீயா கொடுத்து கொண்டிருக்காங்க, ஜக்கெட்டுமே வந்து ஃப்ரீயா கொடுக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் என்ன வேணும், நிறைய கிஃப்ட் இந்த கிறிஸ்மஸ் நியூ இயரை செலிப்ரேட் பண்ற மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வந்து நம்ம கொக்கட்டிச்சோலையில இருக்கிற யுக்திகா டிவிஎஸ் ஷோரூம்ல வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்படி உங்களோட மனசுக்கு பிடிச்ச பைக் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு நாள்லயே நீங்க காசை கட்டி உங்களோட பைக்கை நீங்க உங்களோட வீடுகளுக்கு எடுத்து போகலாம். அந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க வர வேண்டிய இடம் தான் கொக்கட்டிச்சோலையில காணப்படுற யுக்திகா டிவிஎஸ் ஷோரூம். ஓகே, நம்மளோட யுக்திகா டிவிஎஸ் ஷோரூம்ல லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கொக்கட்டிச்சோலை பிரதான வீதியில வந்து வலப்பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்ஓஎல்சி ஃபைனான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இடப்பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா பிஓசி பேங்க் இருக்குது. எல்ஓஎல்சி ஃபைனான்ஸுக்கும் பிஓசி பேங்குக்கும் நடுவுல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மட இந்த யுக்திகா டிவிஎஸ் ஷோரூம் காணப்படுது. மேலதிக தகவல் எதுவா இருந்தாலும் தயங்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்களே ஸ்ட்ரைட்டா கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க.